Hi friends, welcome to krithika Samayal vlogs. பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான அவரைக்காய் பூண்டு புளி குழம்பு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா இது எப்படி செய்யலான்றது இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அவரைக்காய் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் மூணு வெங்காயம், இது ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இது பூண்டு எட்டு பல்லு பூண்டு, இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது மிளகு கொஞ்சோண்டு, இது பார்த்திங்கன்னா வெந்தயம், இது வந்து உங்களுக்கு ஜீரகம், இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது இந்த பொடி, இது மஞ்சள் பொடி, இது மிளகாத்தூள், இது மல்லித்தூள், இது இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் புளி ஒரு நெல்லிக்காய் சைஸோ புளி நனைச்சி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் வெந்தயம் சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு கலரிட்டே இருங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு பூண்டு வந்து நான் எட்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த பூண்டு கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரையும் அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறிய சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ அந்த பூண்டை நல்லா அப்படியே கிளறி விட்டே இருங்க. இப்போ வெங்காயம் வந்து நான் மூணு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் மீடியம் சைஸில் வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா அப்படியே சேர்த்துருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது வந்து இந்த குழம்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மோர் சாத்துக்கெலாம் இதை தொட்டு சாப்பிட்லாம். இந்த இந்த புளி குழம்பு வந்து உங்களுக்கு தொட்டுக்க சிப்ஸு அப்பளம் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது தக்காளி அரைச்ச விழுது இதில் சேர்த்துடலாம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் சின்ன தக்காளி இருந்தால் ரெண்டு தக்காளி அரைச்சி விழுது அதில் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த எண்ணெயோடையே அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது கிளறிட்டே இருங்க. இப்போ இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இப்போ இதில் மஞ்சப்பொடி இதில் சேர்த்துடலாம். மஞ்சப்பொடி சேர்த்துட்டு இதில் மிளகுத்தூள் சேர்த்துருங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துருங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துருங்க. இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருங்க. ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருங்க. இதில் சேர்த்துட்டு இது நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த அவரைக்காய் பூண்டு குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இது வந்து நான் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செய்கிறேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நல்ல நல்லெண்ணெயில் தான் நான் செய்கிறேன். நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் இதில். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு கிளறுங்க. இப்போ அவரைக்காய் வந்து இதில் சேர்த்துடலாம். அவரைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இது கா கால் கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். அந்த அவரைக்காய் இதில் சேர்த்துட்டு இந்த கிரேவியோடய அப்படியே அதில் நல்லா சேர்த்து விட்டுடுங்க.
இப்போ அதை நல்லா அப்படியே கிளறிட்டிங்கன்னா உங்களுக்கு அதை அடுப்பு நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு கிளறிட்டே இருங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப தோசை இதுக்கு இட்லிக்கெலாம் கூட இதை வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு நான் ஒரு ரெண்டு கப்பு தண்ணி இதில் நான் சேர்த்துருக்கேன். சின்ன கப்பால் ரெண்டு கப்பு தண்ணி இதில் நான் சேர்த்துருக்கேன். இந்த சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டுடலாம். இதை இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. முதலே நம்ம உப்பு போட்டதுனால பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பு நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த நல்லா இந்த எண்ணெயெல்லாம் நல்லா நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ இதை மூடி போட்டுடலாம். இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே வச்சுருங்க. இதை மூடி போட்டு இப்போ இதை நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே நல்லா கொதிக்கட்டும். இந்த புளி தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா அதோட கிரேவியோடு சேர்ந்தால் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு அவரைக்காய் பூண்டு புளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த குழம்பு நீங்கள் இட்லி தோசை எல்லாத்துக்குமே நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். மோர் சாத்துக்கும் இதை வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye.